வணக்கம் என் நாரே நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே. தனித்து சுதந்திரமா வாழ முடியாதவன் புணத்துக்கு சமம்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ நான் வாழ்கிற வாழ்க்கைக்கும் அதே மாதிரி தான் நினைக்கிறேன். ஏன்னா நேற்று பிரச்சனை நேத்தோட முடிஞ்சு போச்சு. அதை பற்றி திருப்பி திருப்பி கிண்டி கிழங்கெடுத்துக்கிட்டு நீ ஏன் நேற்று அப்படி பேசுன இப்படி பேசுனேன்னு சொல்லி என்னைய பழையபடி பழையபடி நோண்டி விட்டுக்கிட்டு இருந்தா நான் தினம் பேசுவேன். நேற்று ஏதோ ஒரு வார்த்தைக்கு இவளை பற்றி பேசிட்டேன். இவ ஒரு அப்படி, இவ ஒரு இப்படி, அதில் வந்து ரொம்ப ஈடுபாடோடு இருக்கிறவ, இவளுக்கு ஹார்மோன் ரொம்ப என்னென்னமோ சொல்லியிருப்பேன் போல். அது நேத்தோட முடிஞ்சு போச்சு. பழைய கதையை கிண்டுறது எனக்கு பிடிக்காது. நான் ஒரு அளவு தான் எதாக இருந்தாலும் பொறுமையாக போவேன். எனக்கா சுதந்திரமாக செயல்படுறதுக்கு உரிமை இல்லாத வீட்டில் நான் இருந்த பிரயோஜனம் இல்லை. இவ மகளை இவளுடைய மகனை கூப்பிட போகிற வரைக்கும் ஒரு மாதிரி பேசினான். காலையில் எந்த பிரச்சனையுமே இல்லை, வாங்க போவோம் தாராபுரம். நேற்று இவ்வளோத்துக்கு என் வீட்டுக்கு வர்றேன்னு சொல்லி சுமி வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லி என் பேரனுக்கு சுவரொட்டி வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி கமிட்மெண்ட் கொடுத்தது எல்லாமே உங்களுக்கு நல்லா தெரியும். அதையும் தாண்டி சரி ரைட்டு எப்பா நான் சுமிக்கு ஃபோன் பண்ணி தனி தனிப்பட்ட முறையில் வெளியே போய் டீ குடிக்க போகிறேன்னு சொல்லிட்டு போய் சுமிக்கு ஃபோனை போட்டு கையில் காலில் விழுந்து கெஞ்சி கதறி, எப்பா இன்னைக்கு என்னால் வர முடியாதுப்பா, நான் வந்து இந்த மாதிரி தாராபுரம் வரைக்கும் போய் கோகுலுக்கு உடம்பு சரியில்லையா, அவனை கூப்பிட போகிறேன்ப்பா, காய்ச்சல் நெருப்பாக கொதிக்குதான் அப்படின்னு சொல்லி அவகிட்ட ஒரு சப்பக்கட்டு கட்டிட்டு கையில் காலில் விழுந்துட்டு நான் போய் இவளுக்காக எல்லாம் செஞ்சு இங்கேருந்து போகும்போது ஆயிரம் ரூபா பெட்ரோலு, வரும்போது ஆயிரம் ரூபா பெட்ரோலு பார்த்து அவனை கூப்பிட்டு வர, இங்கே வந்ததுக்கப்புறம் இவளுடைய புத்தியை காட்டினா இது எந்த அளவுக்கு என்னை வந்து கோவப்படுத்தும் கொஞ்சம் யோசிக்க வேணாமா? நான் எல்லாத்துலேயுமே பொறுமையாக போவேன். ஒரு சில நேரங்களில் நான் ஆத்திரப்பட்டேன்னா இவ தாங்க மாட்டான். நான் ஒரே வார்த்தை என்ன சொல்கிறேன்னா, நேற்று நான் ஏதோ ஒரு வார்த்தை ஒரு ஆபாசமாகவோ அருவருக்கத்தக்கையிலேயோ பேசிட்டேன். இது எனக்கும் என் தங்கச்சிகளுக்கும் என் மாப்பிள்ளைகளுக்கும் உள்ள ஒரு விஷயம். அவங்க பேடு கமெண்ட் போட்டவன் தேவையில்லாமல் ரெண்டு மூணு கமெண்ட்டை கோர்த்து விட, நான் அதை படிச்சுவிட்டு தேவையில்லாமல் வார்த்தையில விட, அதை பார்த்துட்டு என் தங்கச்சிங்க கண்ணீர் விட, தேவையில்லாமல் வேணாம்ப்பா சரி ரைட்டுப்பா இந்த பிரச்சனை இதோட முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி நான் உங்கள் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டவே நான் ஒவ்வொருத்தவங்க காலிலையும் விழுந்து என்னை மன்னிச்சுக்கோங்க, இனிமே இந்த மாதிரி நடக்காது, நான் பேச மாட்டேன்னு சொல்லி உங்கள்கிட்ட கமிட்மெண்ட் கொடுத்தா இவளுக்கு பட்டனை போட்டுக்கிட்டே இருக்காங்க. விடிய விடிய போனு எல்லாம் வந்துக்கிட்டு உங்களை வச்சு தரக்குறைவாக பேசுகிறாரு, உங்களை வந்து நீங்கள் கீழேயா அவர் மேலேயா அவர் மேலேயா நீங்கள் கீழேயா மாற்றி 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 இவளை போட்டு மண்டையை கழுவுனா இதில் உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? நான் கேட்குறேன். ஒரு அளவு தான் எது எல்லாத்துலேயுமே ஒரு பொறுமையாக போகிறவன் நான். வார்த்தைகள்ங்கிறது வந்து எப்பயுமே ஒரு மனுஷனுக்கு ஒரே மாதிரி இருக்காது. திடீர்னு வந்து முன்ன பின்ன வரும், அதுக்கு மன்னிப்பு கேட்டால் முடிஞ்சு போச்சு. இதை வச்சுக்கிட்டு நைட்டு பூரா சண்டை. ஒருத்தனை கூப்பிட்டு வர்ற வரைக்கும் அமைதியாக இருந்தேன். இப்போ காலையிலேயே எந்திரிச்சு அவன் போய் எங்கேயோ நவாப்பழம் ப பிடுங்க போறேன்னு சொல்லி மரத்தில் ஏறி கீழே விழுந்து கை காலில் எல்லாம் சிராச்சிக்கிட்டு வந்து அந்த புண்ணை காட்டுறான். எனக்கு அந்த புண்ணை பார்த்தா அருவருப்பாக இருக்குது. எனக்கு வந்து எப்பயுமே இந்த அந்த அடிபட்டது இந்த புண்ணு இதெல்லாம் பார்த்தா எனக்கு ஒரு மாதிரி அருவருப்பாகும். அதை நைட்டு சோறு திங்க மாட்டேன், இல்லைன்னா ஏதாவது ஒரு மாதிரி இதாகும். அதனால நான் அந்த புண்ணை பார்க்க மாட்டேன்னு சொன்னேன். இதுக்கு இதே உன் மகனுக்கு அடிபட்டு இந்த மாதிரி இருந்தா அவனுக்கு இப்படித்தான் நீ வந்து புண்ணை பார்க்காம அப்படியே வந்துக்கிட்டு தலையை திருப்பிக்கிட்டு அங்க மூஞ்சியை திருப்பிக்கிட்டு இருப்பியா அப்படின்னு கேட்டா, எனக்கு ஒன்று பிடிக்கலன்னா விட்டுறணும், அதை கம்பல் பண்ணக்கூடாது.
உங்க அப்பா எப்படி கிடந்தாருன்னு நீ வைத்தியம் பார்த்தவன் என்கிட்ட சொன்ன.
அது எங்க அப்பா, எங்க அப்பாவுக்குன்னா நான் பார்ப்பேன்.
இதே வார்த்தையை நான் சொல்றேன். நீ உனக்கு முடியல, திடீர்னு ஒரு காயம் பட்டுருச்சோ இல்ல ஏதோ ஒண்ணு பட்டுருச்சோ சொல்லி நான் ரூ படுத்து பார்த்து ஒதுங்கவா? கேட்டா நீங்க என்ன என் புருஷனா என் கள்ள புருஷன் அப்படின்னு நான் சொல்லவா?
நான் என்ன சொல்றேன், இவ எனக்கு அடிபடணும்னே காத்துக்கிட்டு இருக்கா போல.
நீ மேல வந்து ஏன் மே-
எப்படா இவனுக்கு அடிபடும், எப்படா இவன் கீழே விழுவான்.
மேல இருந்து கீழே வந்து பொழைச்சேன்னு நீ தான் வைத்தறிச்சல்ல இருக்கு. அதுதான் உண்மை.
யாரு நீ பொழைச்சது இல்லையா?
நீதான். ஆமா.
நீ பொழைச்சதுல உண்மையிலே சந்தோஷப்படுறவே நான் தான்.
ஆ,
ஏன்னா நீ ஏதாவது ஒண்ணு ஆகி செத்துக்கிட்டு போயிருந்தா அன்னைக்கு அடுத்த நிமிஷம் என்னைய தான் தூக்கி உள்ள வைப்பாங்க.
ஆமா.
அப்படிங்கும்போது நான் ஏன்
அதனாலதான் நூத்துக்கு முந்நூறு வாட்டி வந்து அவளுக்கு என்ன விழுந்து கல்லு குண்டு மாதிரி இருக்கா, விழுந்து கல்லு குண்டு மாதிரி இருக்கா நீ சொல்லிட்டு இருக்க.
விழுந்து கல்லு குண்டு மாதிரி தானே இருக்க. இதே வேறவனா இருந்தா நேரம் மண்டை உடைச்சு மாவிளக்காயி மண்டைய போட்டிருப்பேன்.
ஆ. நீ தான் நல்லா அந்த கோயம்புத்தூர் ஜெயிலுக்கு போறப்ப சாகுற மாதிரி கிடந்த ஜெயிலுக்குள்ள வெளியே வந்து நல்லா தின்னு தின்னு துமுஸ்கட்ட மாதிரி நீ இல்ல, நல்லா ஆக்கி ஆக்கி போட்டா தின்னுட்டு.
டேய், உலகத்துல யாரு வேணாலும் பொறாமப்படலாம்டா.
ம்.
நான் உடம்பு நல்லா ஆகி நோயில இருந்து பொழைச்சதுக்கு முத பொறாமப்படுறது இவதான்டா.
மேல இருந்து கீழே விழுந்து உயிருக்கு தப்பிச்சிட்டேன்னு சொல்லி முதல்ல வருத்தப்பட்டதே நீதான். மத்தவங்க பிள்ளைய பூரா கடவுள்.
டேய், நான் எங்கடா வருத்தப்பட்டேன்? நான் எங்கேயாவது வருத்தப்பட்டேனா? யாராவது சொல்லுங்க. இவ பொழைச்சதுல எனக்கு தான் உண்மையிலே இவளுக்காக நான் ஒரு நேர்த்தி கடனே வச்சிருக்கேன், மொட்டை போடுறேன்னு. யாராவது இந்த அளவுக்கு இறங்கி வருவாங்களா?
நீ போடு முதல்ல
கொஞ்சம் கூட நாக்குல வந்து இப்ப இது இல்லாம நரம்பு இல்லாம பேசுறா.
போடு, நான் நம்புறேன். நீ மொட்டையை போட்டு நம்புறேன்.
மொட்டைய போட்டா
அதுக்கப்புறம் நீ வந்து பொ- பொழைக்கிறதுக்கு வந்து மொட்டை நேர்ந்தியா இல்ல ஐயோ சாகாம இப்படி பொழைச்சிட்டாளேன்னு நினைச்சியா, இல்ல வந்து உயிரோட நல்லபடியா வந்துட்டான்னு நினைச்சியா?
ஆமா, அடுத்த வட்டம் இவன் நல்லபடியா சாகணும் ஆண்டவா, என்னைய வந்து மொ- மொட்டை போட வைக்கிறேன் வந்து உன் சந்நிதியிலன்னு சொல்றேன் நான்.
இந்தா வாயில வந்துருச்சுல்ல, இந்தா வந்துருச்சுல்ல வாயில.
தேவையில்லாத வார்த்தைகளை விடக்கூடாது. எனக்கு பிடிக்காத விஷயம் இது ஒண்ணுதான்.
ஆ.
உண்மையிலே மனசறிய உனக்கு சொல்றேன், நான் துரோகம் நினைச்சேன்னு இவன் ஆண்டவன் என்னைய தண்டிக்கட்டும். நீ எனக்காக எவ்வளவோ துரோகம் நினைச்சிருக்க.
எந்த துரோகம்?
ஏன் ஒரு லட்சம் ரூபாய்க்கு நான் வர்றேன்னு சொல்லி நீ பேரம் பேசணும் துரோகம் இல்லையா?
ஏன் அவளுக்கு அவ அவ அப்படிங்கிறப்ப இப்ப ஒரு லட்சம் சொல்லியா?
நீ இதே திருச்செந்தூருக்கு பெட்ரோல் பிச்சை கூட போகும்போது ஆடியோ ஏய் அவகிட்ட எதுக்கு போற, அவகிட்ட எதுக்கு போற, நீ தானே எனக்கு துரோகம், நான் உனக்கு பண்ணவே இல்லைங்கிறீல.
ஏன் அப்ப என்ன ஏன் மூத்தத்தை எதுக்கு குடிக்கிற முடிச்சத? உனக்கு குடிக்க பண்றவனுக்கு விளக்கு குடிக்கிற, அப்புறம் நீ யாரு? நல்லா கேட்டுருக்கிய மரியாதையா இருக்கு.
தேவையில்லாத விஷயங்களை பேசாத.
இப்ப என்ன ஆயிடுச்சு? ஒழுங்கா தானே பேசிக்கிட்டு இருக்க. ஒரு லட்சம் பேசுற, ஒரு லட்சம் ஏன் போகலன்னு சொல்லி ரொம்ப வருத்தமா இருக்கா?
நீ துரோகமே பண்ணலைன்னு சொன்னதுக்காக நான் உதாரணத்தை காட்டுறேன்.
பேசுறதோட நிப்பாட்டுறது. நானும் அதே தான் சொல்றேன். உனக்கு எவன் ஊத்துவா வந்து துரோகம் பண்ணாம இருக்கா? இப்ப வரைக்கும் துரோகம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறா.
நீ என்ன சொன்ன
என்ன
சொல்லிட்டு வா.
அக்கா, இந்த ஒரு வீடியோ போட்டு இல்லைன்னா அவங்க உட்காந்துட்டு போறாங்க.
ஒரு பத்து நிமிஷம்,
தண்ணி போறாங்க. பத்து நிமிஷம் வீடியோ
கால் மணி நேரம், ஒரு பத்து மணி, ஒரு கால் மணி நேரம்.
இங்க வாப்பா. உனக்கா உன்னால வந்து சுயமா உன்னால வீடு கழுவி, வீடு தொடச்சு, பாத்திரம் விளக்க முடியாதா?
யாரு?
எல்லார் வீட்லயும் இப்படிதான் வந்து வேலைக்கு ஆள் வச்சுக்கிட்டு இது பண்றாங்களா? இல்ல வேலைக்கு வைக்கிற அளவுக்கு நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா? ஆ? ஏன் ஒரு ஒரு வீட்டு வேலையை நீ பார்க்க கூடாதா? என்னால சுதந்திரமா பேச முடியாது, யாராவது வந்தா எனக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கும்.
உங்க அம்மா வீடு எங்க இருக்கு?
ஈசோட கதை வேற, இந்த அம்மாவோட கதை வேற.
உங்க அம்மா வீடு எங்க இருக்கு? டெய்லி அங்க போய் வீடியோ போடு போடு உன்னை டெய்லி அனுப்புறேன்னா இல்லையா?
அங்கதான் போடுறேன்னே, நீ காலையில உட்காந்து நீ வீடியோ விழுதுகளுக்கு எடுக்க சொல்ற.
இப்ப காலையில நீ என்னத்த வாங்கி தள்ளி இங்க கிழிக்க போற? நான் போன் பண்ணி சொல்லிட்டே வரப்போகுது.
ஆ.
இங்க உட்காந்து நீ என்னத்த சாதிக்க?
இல்ல நான் இதெல்லாம் விடு, ஏன் உன்னால வீட்டு வேலையை பார்க்க முடியாதா?
ஆ. ஏன் நீ கூட மாட?
எல்லார் குடும்பத்திலையும் வீட்டு வேலையை அவங்கவுங்க தானே பார்க்குறாங்க.
ஆமா ஆமா.
ஏன் உன்னால ஏன் முடியாதா?
ஏன் நீ கூட?
நீயே ஒரு காலத்துல ஒரு வீட்டுல வேலை பார்த்தவ தானே.
ம்.
ஒரு வீட்டுல நீயே சொல்லியிருக்க, நான் சொக்கி குளத்துல ஏதோ ஒரு வீட்டுல வந்து நான் வேலை பார்த்தேன், ஒரு இஸ்லாமியர் வீட்டுலன்னு சொல்லி சொல்லியிருக்கியா இல்லையா?
சரி.
ஏன் அதை அப்ப பார்த்தவளுக்கு இப்பயே உனக்கு வலிக்குதா இல்ல?
நீ ஒரு தடவை ஒன்றரை கம்பு வித்த, சீட்டு கவர் வித்த, இப்ப அதே மாதிரிதான் வேலை பார்க்குறியா? சொல்லு
ஏய், இதுக்கெல்லாம் நான் என்னடா பதில் சொல்ல?
சொல்லு, நீ சொல்லு.
சரி, நான் ஒரு காலத்துல கஷ்டப்பட்டேன், இப்ப நான் நல்லா இருக்கேன்.
இதே மாதிரி ஒரு காலத்துல நானும் கஷ்டப்பட்டேன், இப்பயும் கஷ்டப்படணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. இப்ப நான் உட்காந்து கை நிறைய சம்பாதிக்கிறேன், நான் என்னத்துக்கு போய் இது பண்றேன்? என்னமோ நீ என்னமோ வீட்டு வேலை செய்யறவங்களுக்கு சம்பளம் கொடுத்து தள்ளுற மாதிரி பேசுற. இது வரைக்கும் கொடுத்துருக்கியா?
சம்பளம் எப்படி இருந்தாலும் என் காசை உனக்கு தானே, நீ தானே வாங்குற.
அதோட நிப்பாட்டிக்கணும் சம்பளம்.
நீ உன் காசுல சம்பளம் கொடுத்தா என்ன, அதே காசை என்கிட்ட புடுங்கினா என்ன?
இல்ல, நேத்து போனப்ப போறப்ப பெட்ரோல், வர்றப்ப பெட்ரோல், பிரியாணிக்கு காசு கொடுத்த, சிலிண்டருக்கு நான் கொடுத்துருக்கேன், திருப்பி அவன் ஈசுக்கு பேலன்ஸ் கொடுக்கணும், இந்த அம்மாவுக்கு வேலை செஞ்ச கொடுக்கணும். அப்புறம் என்ன பெரிய இது மாதிரி பேசுற, லாடு மாதிரி.
இரநூறுவால அங்கேருந்து பஸ் ஏறுனா அடுத்த நிமிஷம் போக வர வர நூறு, அவ்வளவுதான்.
ம் சரி.
நூறு நூறு இரநூறோட முடிகிறத ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து நீ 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 தானே வந்த, நீ தானே கூப்பிட போன.
நேற்று நான் பஸ்ல போய் நானே கூட்டி வரேன். யாரு உன்னை பஸ் ஏற்றி
சொகுசா வந்து இவ பிள்ளையும் இருக்கணும் இவளும் இருக்கணுமா? அதே நேரம் நான் கஷ்டப்பட்டவன் காலையிலே இங்கேருந்து அறக்க பறக்க ஓடி சாயங்காலம் ஆறு மணிக்கு லைவ் போடணுங்கிறக்காக வேக வேகமா ஓடி வந்தேன்ல. அப்ப நான் மனுஷனா நீ மனுஷியா? நான் ஒருத்தர் வீடியோ போடுறேன்னா காலையில பத்து மணிக்கு வீடியோ போடுறேன், இங்கதான் ஒய்ஃபை நெட்வொர்க் இருக்கு, ஸ்பீடா வீடியோ ஏறும், பத்தரைக்குள்ள போஸ்ட் ஆகும். அதுக்காகத்தான் நான் இங்க உட்காந்து வீடியோ போடுறேன். எனக்கு இதே அங்க போய் வீடியோ போட்டா பதினொன்றரை ஆயிருது வீடியோ போஸ்ட் ஆக. ஏன் உன்னால அந்த வீடியோ அந்த பாத்திரம் விளக்குறது இந்த இந்த வீடை துடைக்கிறத விட உனக்கு என்ன அங்க புடுங்குற வேலையான்னு கேட்கிறேன் நான்.
ஏன் உனக்கு கூட மேல ஒத்தா செய்யறது நீ என்ன புடுக்குற வேலை வேலை நீ சம்பாதிச்சு நான் நான் என்ன வேலைக்குடா பாக்கணும்?
ஏன் அதை நீ பார்த்தா உன்னால முடியாதா? நான் எதுக்குடா பார்க்கணும்? டேய், பொம்பளைங்க பாக்குற வேலையை பொம்பளைங்க தான் பார்க்கணும், ஆம்பளைங்க பாக்குற வேலையை தான் ஆம்பளை பார்ப்பேன்.
ஏய் யாரு நல்லா பதமா இருக்குது, காதை எடுத்து வச்சு நறுக்கி போடுவேன். என்ன நீ சம்பாதிக்கிற, நான் என்ன வெட்டியா உட்காந்து இருக்கேனா? இனிமேல் எப்படி சரிசமமா சம்பாதிக்கிறோமோ அதே மாதிரி வீட்டு வேலையை பாதிக்கு பாதி பாரு. இனிமேல் நானே இந்த மாசத்தோட இந்த அம்மாவை நிப்பாட்டிடுவேன்.
சரி, அப்ப நான் க கக்குசு நீ நிப்பாட்டுங்கிறேன் நானு.
ஓ இளவு என்னால தாங்க முடியல, பெரிய இழுப்ப மயிரா இருக்குது உன் இளவு.
வேணாம், நீயே வேலையை பாரு, நீ நிப்பாட்டிட்டு நீ வேலை பாரு.
பாருமா, பார்க்க முடியாது. நீ வீடை கூட்டு நான் பாத்திரத்தை கழுவுற அப்பதான் பார்க்க முடியும்.
நான் என்ன சொல்கிறேன், எவனாவது எந்த வீட்லையாவது ஆம்பளை கக்கூஸ் கழுவுற வேலை பார்ப்பானா? நான் போய் அந்த கக்கூஸ் லெவலுக்கு மூக்கில் வந்து ஏதோ நாசியில் ஏறுதான் அந்த கக்கூஸ் போடுற ப்ளீச்சிங் பவுடரும் ஆசிட்டும். இதுக்காக நான் ஆல்ரெடி டிபி அட்டாக் ஆனவன். நான் போய் எனக்கு நாசியில் என்ன ஏறினாலும் மூக்குக்குள்ளே போய் அந்த ஆசிட் வாடை பட்டு எனக்கு ப்ராப்ளம் வந்தாலும் பரவாயில்லையா, ஆனால் இவளுக்கு வந்து அதில் அலர்ஜி ஆகுது அப்படின்னு சொல்லி இவன் மாத்திரம் ஒதுங்குறாளே. அப்போ நான் அதே வார்த்தையை நான் சொல்லி, எப்பா எனக்கு டிபி வந்தவன் எனக்கு போய் இந்த மாதிரி கக்கூஸ் எல்லாம் கழுவுனா ஒத்துக்கிறாது. நான் கேட்குறேன், உனக்கு கக்கூசு கழுவுறதுக்கு தான் எங்கள் அம்மா அத்தை அப்பா என்னை பெற்று விட்ருக்காங்களா?
ஏன் உனக்கு சோறு அங்க குழம்பு ஆக்கி போட்டு குட்டி துணி தைக்க போடுறதா எங்க அத்தா அப்பா
ஏ இது வந்து நான் சாப்பிட்றதுக்கு மாத்திரம் இல்லை, ஒரு குடும்பம்னா குடும்ப தலைவியா நீயும் சாப்பிட்ற நானும் சாப்பிட்றேன் உன் பிள்ளைகளும் சாப்பிடுது.
அப்போ என் குடும்பம் நான் மட்டும் போயிடல, என் பிள்ளைய மட்டும் போயிடல, நீ சேர்ந்து போயிடுற கழுவு.
ஏய் இதெல்லாம் ஒரு பேச்சாடா? அருவருக்கத்தக்க வகையில பேசக்கூடாது.
இப்ப நீ என்ன சொன்ன?
இவ என்ன சொல்லியிருக்கணும், அப்படியே ஒரு கக்கூசுனா நானும் அதை யூஸ் பண்றேன் நீயும் அதை யூஸ் பண்ற, நீயும் கழுவு நானும் கழுவுறேன்னு சொல்லி சொல்லணும். எப்படி வருது பாடுற வாயிலிருந்து வார்த்தை. சை, இவ்வளவு ஒரு ரொம்ப தரமட்டமான ஒரு பீஸை நான் எங்க இருந்து பிடிச்சேனே எனக்கு தெரியல.
கரெக்ட், நீ பேசுற கேவலத்தை விட ஒண்ணும் நான் கேவலம் பேசுறேன். ஓ இன்னும் கொஞ்ச காலத்துல உள்ள நடக்கிறதையும் சொல்லிடுவேன்.
நான் ஒன்றும் அவ்வளவு கேவலமா, சரி நான் ஒரு கேவலமா பேசினாலும் என் சகோதரிகள்ட்ட நான் மன்னிப்பு கேட்டுட்டேன்.
மன்னிப்பு கேட்டா சரியா போச்சு.
சரி ஆமா அவ்வளவுதான்.
எப்படி
மன்னிக்க தெரிஞ்சவன் மனுஷன், மன்னிப்பு கேட்க தெரிஞ்சவன் பெரிய மனுஷன்
ஒரு வாட்டி கேட்கலாம், ரெண்டு வாட்டி கேட்கலாம், இருபத்தி நாலு மணி நேரமா நீ அப்படித்தான் பேசுற.
கிடையாது. என்னைக்கோ ஒரு நாளைக்கு தான் என் வாயில இருந்து அந்த மாதிரி வார்த்தையை கூட நான் திருத்திக்கிட்டேன்.
மனுஷனா இருந்தா வேற ஒண்ணும் கிடையாது.
நீ என் கூட
அதனாலதான் உங்க அம்மா மேல சத்தியம் பண்ணிட்டு இல்லவே இல்லைன்னு உன்னை மீசை எடுக்க விட்டாங்க.
டேய், நான் எங்க அம்மா மேல சத்தியம் பண்ணதுக்கு எனக்கு பனிஷ்மெண்ட் நானே கொடுத்துக்கிட்டேன்.
எச்ச சத்தியம் பண்ணி நீ எல்லாத்தையும் பிராடா மாத்திட்ட.
இனிமே பண்ண மாட்டேன்.
பாப்போம்.
நான் ஒன்று சொல்றதை கேளு, வேலைக்கு ஆளை போடாத, நிப்பாட்டு, வீட்டு வேலையை நீ பாரு.
ம்
அதே மாதிரி பிள்ளைகளுக்கு வேணுமா அவங்கள நீ கூட்டு வரணும்னு விருப்பப்பட்டேன்னா, இப்போ இந்த திலீப்பா அடுத்து வர்றேம்மா சனிக்கிழமை, அதுக்கு ஒரு கார் எடுத்துக்கிட்டு நான் வர முடியுமா? இல்லை காருக்கு வாய் இருந்தாலும் அழுகுறோம்.
நீ ஒண்ணு வந்து கிழிக்க வேண்டாம்.
கணக்கம்பட்டியிலேருந்து பிள்ளையார்பட்டியிலேருந்து திருச்செந்தூர்லேருந்து சென்னையிலேருந்து பாண்டிச்சேரியிலேருந்து அது வண்டி போகாத இடமில்ல, சுத்தாத ஊர் இல்லை. வண்டியே இன்ஜினே தேஞ்சு போச்சுடா. வாங்கி இன்னும் ஒரு எவ்வளோ நாள் ஆகுது?
வண்டி இன்ஜினியர் தேஞ்சு போச்சே, உன்கிட்ட வந்ததுல இருந்து நான் எவ்வளவு தேஞ்சு போயிருக்கேன்.
யாரு நீ? உன்னை எவ்வளோ பொத்துனாப்புல பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி எனக்கு தான் தெரியும். உனக்கு அவங்களே சொல்லுவாங்க, நீயா அவ உங்க அத்தை தேய்மானம் ஆன மாதிரியே தெரியலையே மாமா, அத்தையை நீ ஒழுங்காதான் யூஸ் பண்றது இல்லை போலம்பாங்க. ஆ, நீ தேய்மானம் ஆயிட்ட, இதை நம்பணும். அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்ச பப்பாளி பழம் மாதிரி அப்படியே என்ன பளபளன்னு இருக்கா, இவ தேய்மானம் ஆயிட்டானா. நான் தான் ஓடா தேஞ்சு உழைச்சு உழைச்சு, இந்த பழமொழி சொல்லுவாங்கல்ல, உழைச்சு உழைச்சு ஓடா தேஞ்சு போய் உக்காந்துருக்கேன். ஆ, என்னைய பார்த்தா இவங்களுக்கு பாவமா இருக்கா, இவளை பார்த்தா பாவமா இருக்கா? இங்க பாரு, தயவு செய்து சொல்றேன், நான் விளையாட்டுக்கு பேசல, சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேன். நீ எல்லாத்தையுமே நீ காமெடியா எடுத்துக்கிட்டு இருக்க, இது நல்லது கிடையாது.
ஏ நீ ஒரு பெரிய காமெடி பீஸ், உன்னை காமெடியா தான் வச்சுக்குவேன். சீரியஸா பேசு, சீரியஸா பேசுற மூச்சியை பாரு.
சரி, இதே நீ காமெடிக்கிறீல, நான் எங்கள் அம்மா வீட்டை இப்போ நான் போகல, நேராக கிளம்பி சுமிக்கு என்ன வேணுமோ வாங்கி கொடுத்துட்டு என் பேரன் கூட எடுத்துட்டு சாயங்காலம் ஆறு மணி லைவ் முடிச்சுட்டு தான் வருவேன்.
நீ ஆறு மணி லைவே வேண்டாம், பதினோரு மணி லைவ் முடிச்சு நாளைக்கு காலைல வா, கிளம்பு.
பரவாயில்லையா?
ஐயா நான் கவலையே பட மாட்டேன். போ.
நான் ஏசி இல்லைன்னா அங்கே இருக்க மாட்டேங்கிறதுக்காக நீ இந்த ஒரு பேச்சு பேசுகிற.
நான் குழம்பு வச்சு நாங்க திங்க போறோம். வந்தோடனே கறி எங்க காய் எங்கன்னு எல்லாம் கேட்க கூடாது. சட்டி கழுவி கவுத்து வச்சிருக்கேன், கிளம்பு.
அதான் காசு கொடுக்கறது நானு, கவுத்தி வைக்கிறது நீயா?
எத்தனை வாட்டி எத்தனை
தேவையே அடிக்கிற வேலையெல்லாம் வைக்காதப்பா.
எத்தனை வாட்டி நாட்டுக்கோழி கிளம்பு.
சும்மா அன்னைக்கு அப்படிதான் மண்டையில அடிச்சு எல்லோ டாலர் விழுந்துருச்சு.
ஆஹ் என்னமோ காசு கொடுக்கறத என்னத்தா காசு கொடுத்துருக்கீங்க?
சும்மாவே இருக்க மாட்டேங்கிற. அடிக்காத அடிக்காதன்னு இருக்கேன் லைவ்ல வச்சுக்கிட்டு, அடுத்தவங்க முன்னால வச்சுக்கிட்டு.
ஏன் அடுத்தவங்க முன்னாடி நீ காலை எட்டு முந்தா நேத்து முதிக்கல?
போ எந்திரிச்சு. முதல்ல தேவையில்லாத பேச்சு பேசக்கூடாது.
ஆளுகளை பாரு. என்னமோ இதுக்கு கொடுத்தேன் அது கொடுத்த மாதிரி அந்த நம்பர் என்ன தெரியுமா?
இதுக்கு தான் அவங்க சொல்றது, இங்கே வச்சு நீங்கள் வீடியோ போடாதீங்க மாமா, கிளம்பி அங்கே போங்க மாமா.
நீ போனாங்க முதல்ல இங்க வச்சு. எனக்கு தான் எல்லாமே ஓத்துக்க மாட்டீங்க, அங்க போய் போடு.
நீ எந்திரிப்பா, என் பக்கத்துலேயே உட்காராதப்பா.
வேலை கெட்டு போகுது, நான் பாக்குற வேலை கெட்டு போகுது, எல்லா வேலையும் கெட்டு போகுது.
எந்திரிப்பா எந்திரிப்பா, இடத்த காலி பண்ணுப்பா.
ஏன் நான் இங்க உட்காந்துல உனக்கு என்ன? நீ வாட்டு நீ பேசு.
கத்தாதப்பா, உங்கள் அம்மாவோட மோசமாக வர்ற.
காலையிலே கடுப்பா கிடக்குது.
எப்படிப்பா இப்படி வாய் அடிக்கிற?
வந்து உக்காந்துக்கிட்டு ஒரு ஒரு வீட்டு வேலை பார்க்க விடுறதுல, ஒரு வாசலை குளிக்க விடுறதுல, ஒரு தண்ணியை திறக்க விடுறதுல.
சரி கிளம்புப்பா.
நீ முதல்ல உங்க அம்மா வீட்டுக்கு போட்ட, எதுக்கு உங்க அம்மா வீடு எதுக்கு இருக்கு?
நான் கிளம்புறேன்ப்பா, நான் போயிட்டு சாயங்காலம் தான்ப்பா வருவேன். உன் வேலையை மாத்திரம் பாருப்பா.
ஐயா நீ கிளம்பு.
ஓ இங்கே பாரு, தேவையில்லாமல் இங்கே உட்காந்து உன் மூஞ்சியை பார்த்தா எனக்கு இரிட்டேட்டிங் ஆகுது.
ஏன் மூஞ்சி எதுக்கு பாக்குற? மூடிக்கிட்டு போன பார்த்து பேசு.
நீ த முதல்ல எந்திரிச்சு அங்கிட்டு போவேன்.
ஏ சும்மா உட்காந்துட்டு நான் முதுகு வலிக்குன்னு உட்காந்துட்டு நான் ச- சமைக்க நான் வேலையை பாரு, கிளம்பு.
எனக்கு நான் உங்கள் விருப்பப்படி நான் சாயங்காலம் வரைக்கும் அங்கே இருந்து லைவை முடிச்சுட்டு தாங்க வருவேன். இதனால என்ன பிரச்சனை ஆனாலும் நான் பார்த்துக்கிறேங்க. அவங்கள வந்து நிறைய பேர் சுமியை வந்து வீடியோக்குள்ளே வரல, காணோம், அக்கா இருக்காங்களா இல்லையா, அவங்க முகத்தை காட்டுங்கன்னு சொன்னதுக்காக நான் இன்னைக்கு போய் சுமி கூட இருந்து வீடியோ போட்டுட்டு அவங்க கூட சமைச்சு அவங்க கையால் சாப்பிட்டு சாயங்காலம் அவங்களுக்கு மூணு மூணு மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்து தலை நிறையா வச்சு பின்னால் வீடியோவில் உட்கார வச்சு ஆறு மணி லைவை முடிப்பேன். இதை ஊடால கேட்கறதுக்கு யாருக்குமே உரிமை கிடையாது. என் வீடு, என் உரிமை, என் மனைவி, என் பிள்ளைங்க, என் பேரங்க, இதுபடி தான் இனிமேல் நான் போக போகிறேன். யாருக்கும் நான் அடிமையும் கிடையாது, யாரு காசையும் வாங்கி நான் திங்கவும் கிடையாது.
நீ முதல்ல சுகைல் மாமா பர்மிஷன் கொடுக்கணும், நீ அங்க இருக்கணுமா இல்லையான்ட்டு.
என் காசுல நான் சாப்பிட்றேன்.
உன் வீடு தான்.
இப்போ தேவையில்லாமல் அந்த சுகையில் இந்த பேச்செல்லாம் பேசலாமா?
மாமா சுகைல் மாமா பர்மிஷன் கொடுத்தாருன்னா நீ அங்க இருக்கலாம். ம்.
ஒரு நெஞ்சுவலிக்காரனை தேவையில்லாமல் சோதிக்க கூடாது.
எப்படி சுகைல்னு சொன்னா நெஞ்சு வலிக்குதா? நான் அடுத்தவங்களை பேசும்போதெல்லாம் உனக்கு நெஞ்சு வலி வராது. நேத்து உட்காந்து மாட்டடே மயிலேட்டம் பேசும்போதெல்லாம் நெஞ்சு வலி.
இப்போ வரைக்கும் இப்போ வரைக்கும் நான் பாலவிநாயங்கிற வார்த்தையவோ எதையுமே நான் இழுக்கலை.
ஆமா ஆமா ஆமா.
அமைதியாக போகிறேன். என்னை தேவையில்லாமல் சீண்டுனா
இல்ல நீ அங்க போறதுக்கு நீ எதுக்கு இவ்வளவு கொஸ்டின் கொடுக்குற? நான் அங்கதான் இருப்பேன், மல்லிகைப்பூ வாங்கி கொடுப்பேன், வ- சமைப்பேன், சாப்பிடுறேன். நீ போ சம சாப்பிடு. இதே எதுக்கு உட்காந்து விளக்கமா சொல்லிட்டு இருக்க?
விளக்கமாக சொல்லிட்டு தான் போகிறேன். நான் ஆம்பளை, சொல்லிட்டு போய் எதா இருந்தாலும் செய்வேன்.
ஆஹ் சொல்லிட்டு போனாதான்
சொல்லாமல் வந்து போயிட்டு அங்கே உட்காந்துக்கிட்டு நீ போன ஆயிரத்தெட்டு போன் போடுவ, அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது.
இங்க மரியாதை கெட்டு போயிடும். இன்னொரு வாட்டி நான் போன் பண்ணேன் போன் பண்ணேன் போன் பண்ணேன்னு சொல்லி சொன்னேன்.
போனு பண்ணாதவ மாதிரி இவ பேசக்கூடாது.
யாரு
இதே வந்து ஆல்ரெடி அங்கே இருக்கும்போது எவனையாவது கான்காலில் கொண்டு வந்து என்கிட்ட பேசலன்னு சொல்லி நீ உன் கடவுள் மேலே சத்தியம் பண்ணு.
இப்ப ரீசனா வந்து நீ யார தூது விட்ட?
ரெண்டு மூணு தடவை இந்த இந்த வேலையெல்லாம் வேணாம்.
உனக்கு நீ அந்த வீட்டுக்கு போய் போன் பண்ணி அங்க நாலஞ்சு மாசம் ஆகி போச்சு. நீ போனா என்ன வந்தா என்ன உனக்கு என்ன?
ஆமா தூது விட்டேன் இல்லைன்னு சொல்லலை.
என்ன அப்புறம்
யார் தூது வந்தங்கிறது எனக்கு தெரியும்.
ஆஹ்
அதை பப்ளிக் மீடியாவில் சொல்லி அவங்கள அசிங்கப்படுத்த பார்க்குறியா?
இல்ல அததான் கேக்குறேன், நீ தூது விட ஆரம்பிச்சியா நான் தூது விட ஆரம்பிச்சேன்?
தூதுலாம் விடலை. என் துணிமணி அப்புறம் எடுத்து வைக்க சொல்லுங்க, நான் எல்லாத்தையும் கொண்டுகிட்டு கிளம்புறேன்.
ஆமா இது பெரிய ஒரு சட்டை ஆயிரத்தி ஐநூறு ரூபாவை அள்ளி மூட்டையில போட்டு வெளியே வைக்கிறேன், எப்ப வேணுமோ எடுத்துட்டு போ.
டேய், நான் ஒரே ஒரு விஷயம் சிம்பிளா கேட்கிறேன். இதுக்கு மாத்திரம் நீங்க பதில் சொல்லுங்க. நான் இதை முடிச்சுக்கிறேன். எனக்கு அங்க போனா போட்டுக்கிறதுக்கு உடுமாத்து துணி வேணும். எல்லா துணியுமே இவ இங்க வச்சுக்கிறா. எனக்கு போட்டுக்கிறதுக்கு ஒரே போட்டு போன பேண்ட் சட்டையோட கட்டின க புடவையோட போனேன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி போட்டிருக்க பேண்ட் சட்டையோட போய் எனக்கு போ அடுத்த வேலை போட்டுக்கிறதுக்கு ஜட்டி இல்லை, அடுத்து குளிக்கிறதுக்கு சோப்பு இல்லை, நான் பல்லு விளக்கின ப்ரெஷ்ஷு, சேவிங் செட்டு, பேஸ்ட்டு எல்லாத்தையும் எடுத்து எனக்குன்னு பிரத்யேகமாக பேஸ்ட் வச்சிருக்கேன். இவங்க பேஸ்ட்ல எல்லாம் நான் விளக்க மாட்டேன். அதே மாதிரி என் பனியன் சட்டை, துணிமணி.
ஆமா, விஜயணி கம்பெனியில தயாரித்த பேஸ்ட் தமிழ்நாட்டுக்குள்ளே கிடைக்காது. ஒன்லி ஃபாரின் பேஸ்ட் தான் அவர் விளக்குவாரு.
டேய், சுகர் பேஷண்ட்டுக்குன்னு ஒரு பேஸ்ட் இருக்குடா.
சரி.
இவ போடுற பேஸ்ட்டை நான் விளக்க மாட்டேன். அதனால நான் விளக்கமா வந்து எல்லாத்தையும் எடுத்து வைக்க சொல்லுமா.
ஆனா என்னைய மட்டும் எல்லாம் போடுவாரு.
நான் சொல்றதை கேளுங்க. எல்லாத்தையும் எடுத்து வச்சு கொடு, வைக்க சொல்லுமா. நான் வந்து வாசல்ல பால்கனி கிட்ட வைக்க சொல்லு, கீழே வராண்டாவில் நான் வந்து எடுத்துட்டு போறேன்னு சொல்லி ஒரு ஆள்கிட்ட தூது விட்டேன். இது என்ன தப்பு? இதுக்கு இதுல இதுல ஏதாவது ஒரு குற்றம் இருக்கா?
ஏன் போட்டுக்கிட்டு போறது போற எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போ. இதுக்கு ஒரு நடுவுல ஒரு ஆள் வேற.
இதுக்கு நான் என் தலைமையில சத்தியமா சொல்றேன்டா, போறதுக்கு நான் ரெடியா எல்லாம் பேக் எடுத்துட்டு வாசல் வரைக்கும் வருவேன். பேக்கை புடுங்கி புடுங்கி எத்தனை தடவை கக்கூசுக்குள்ள எரிஞ்சிருக்கா தெரியுமா?
சரி, பேப்பர் எரிஞ்சிருக்கேன்.
நீ எரிஞ்சதே இல்லைன்னு சொல்லு.
இத்தனை நாள் போறியா? உன்னை எரிஞ்சனா இல்ல உன்னை வான்னு கூப்பிட்டனா? நீ பப்பு வந்துட்டு நடந்தே போறியா கூப்பிட்டேன்.
என்னைய எரிஞ்சா அடுத்த நிமிஷம் உனக்கு வருமானம் வராது, அதனால என்னை எரிய மாட்ட.
கூட்ட நீ இன்னும் அந்த வருமானத்தை வச்சு பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டு இருக்காத, கிளம்பு.
கூமுட்டையா இருக்கிறதுனாலதான் உன் கூட இருக்கேன். இதே நல்ல முட்டையா இருந்திருந்தா இந்நேரம் குஞ்சு பொரிச்சு நான் அழகா இங்க இரு.
கூமுட்டையா இருக்கனாலதான் அப்படி அடுத்தவன இந்த அவதான் சொல்ற, கூமுட்டையா இருக்கனாலதான் அப்படி கண்டவன பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க.
நான் வந்து ஒரு தங்க முட்டையிடுற வாத்து.
நல்ல புத்தனா இருந்தா நல்லா கிழிச்சிருப்பீல.
நான் நீ அவ மூத்திர தண்ணி குடிக்காத.
போ. நீ அதே மாதிரி ஏன் மூத்திரத்தை தேவையில்லாம நீ குடிக்காத.
உனக்கு நான் சொல்றத கேளு. நான் ஒரு தங்க முட்டையிடுற வாத்து.
கிழிச்ச தங்க முட்டைக்கு நான் இல்லைன்னா அப்புறம் தங்க முட்டை எப்படி விடுறான்னு பாப்போம்.
என்னைய பகைச்சுக்கிட்டு என்னைய
போ.
எதுக்கு உன்னைய பேசிதான் சம்பாதிக்கணுங்கிற அவசியம் எனக்கு கிடையவே கிடையாது.
நீ நல்லா திருப்பி நான் சொல்றேன், நீ நல்லா மீச வச்சவனா இருந்தா இனிமே என் டாபிக்கே எடுக்காம நீ பேசு பேசு.
பேசுவேன், பேசி நின்று காட்டுறேன், ஜெயிச்சு காட்டுறேன்.
ஏட்டா பேசவே பேசாத.
எனக்குன்னு தனித்திறமை இருக்கு. நான் நான் காமெடி பண்ணுவேன், மிமிக்ரி பண்ணுவேன், பாட்டு பாடுவேன், டான்ஸ் ஆடுவேன்.
ஏன்னா வார்த்தையே எடுக்கக்கூடாது. நீ பேசு, அது எனக்கு தேவையே பண்ணு.
இதுல ஏதாவது ஒன்னாவது உன்னால முடியுதா?
நீ ஒரு பாட்டு கூட போய.
என் தயவு இல்லாம உன்னால வாழ முடியாது.
ஆமா, மீடியம் மீடியம்ல உன்னைய வச்சுதான் நாங்க வந்தோம்.
சேலஞ்சு வச்சுக்கிருவோமா?
பாவம், என்னைய வச்சு நீ வரல, உன்னைய வச்சுதான் நாங்க வந்தோம்.
ஏதோ இங்க பாரு, நீ என்னையவே நீ தட்டி பறிச்சதுக்கே இப்போ உண்டான ஒரு ரீசனை நான் சொல்லவா? நேத்து கூட உன்கிட்ட நான் அதை கேட்டேன். நீ சாதாரண ஒரு சிக்காவா வந்திருந்தா என்னை நீ இதே அளவுக்கு கவனிச்சு என்னை உன் பக்கம் இழுத்திருப்பியா?
சரி, வேற என்ன திருட வச்சு சொல்றியா?
அதுக்கு உண்டான காரணம் கிடையாது. சாதனாவோட அண்ணேங்கிற அந்த அடமொழியோட வந்ததுனாலதான்.
சாதனாவே யாருன்னு தெரியாது எனக்கு. அப்ப நீ என்ன சாதனையோட
டேய், எவ்வளவு பெரிய பொய்ய பேசுறா பாருடா.
என்னது
சாதனாவோட வீடை தேடி நான் போனேன். திருச்சி பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கி சாதனாவோடைய ஃபேன் நானு.
சாதனா?
அவ டான்ஸை பார்த்து தான் நான் யூடியூப்புக்கே வந்து டிக்டாக்குக்கே வந்தேன்னு சொன்னேன்.
நான் சொல்றேன், வாய மூடு, வாயில போட்டு.
இன்னைக்கு சாதனாவே யாருன்னு தெரியாதான்.
சாதனாவை தெரியும், சாதனாவுக்கு நொன்னே நீ தானே எனக்கு தெரியுமா? அண்ணன் அண்ணன்னு கூப்பிட்டா கூட அண்ணன்னு கூப்பிடாமன்னு சொன்னானே.
அப்ப நானும் சாதனாவும் சேர்ந்து எம்புட்டோ வீடியோ போட்டிருக்கோம்.
கிழிச்ச
அண்ணன் தங்கச்சி பாட்டு நாங்க இறக்கிக்கிட்டே இருப்போம். வாரத்துக்கு பத்து பாட்டு போடுவோம்.
ஏன்டா தேவையில்லாம அவளை இருக்க விட்றாத என்னைய.
நான் சொல்றது சாதனாவோட அண்ணனா இருந்ததுனால தான்.
அடுப்பு மயிலாதான் வரும்.
சரி நான் பேசி முடிச்சுக்கிறேன். சாதனாவோட அண்ணனா இருந்ததுனால தான் இவ அவனுக்கு அந்த சாதனாவுக்கு நான் வந்து அவங்கள காரில் கூட்டு போகிறது, நல்ல ட்ரெஸ் வாங்கி கொடுத்தது, பண வகையில் நிறைய செலவு பண்ணதெல்லாம் பார்த்துட்டு இவ ஆகா சாதனாவுக்கே இவ்வளோ தூரம் செ- அப்போ கார் வச்சுருந்தேன் நான் கையில், இவள் இவ்வளவு செலவு பண்ணுறாரு அப்போ நம்மளுக்கும் அதே மாதிரி செய்வார்னு சொல்லி சாதனாவும் சூர்யாவும் ஒரே நேரத்தில் ஆடிஷன் வந்தப்ப இவ தான் என்னை கூட்டு போய் தனியாக பேசி என்னை மயக்கி இவ பக்கம் வந்து விழுக வச்சா. இவ வலையில, இவ விரிச்ச சூழ்ச்சி வலையில அன்னைக்கு விழுந்தவன் தான்.
இந்த முருகன் மேல சத்தியமா நீ வா ரூம் போடலாம் முக்கியம், நான் வா உன்னைய ரூம் போடலாம் முக்கியம்.
நீ தனியா வந்ததுனால தான் நான் ரூம் போடவான்னு நான் கேட்டேன்.
வேண்டாம், நாரி பேருவ நாரி பேருவ பின்னாடியே நீ சுத்திக்கிட்டா நான் போய் படியில உட்காந்துட்டு என் பின்னாடியே வந்துட்டு
இல்லாட்டினா அப்ப நீ என்னைய மயக்கிற மாதிரி பார்க்கல, அப்படியே உன் காந்த கண்ணை வச்சு அப்படியே நீ அப்படியே அப்பவே மெஸ்மரிசம் நீ என்னைய பண்ணல.
கிழிச்சேன். மயக்க மூஞ்சிய பாரு. அதனால கிரிமினல் கொள்ள மாதிரி முடிச்ச வரைக்கும் உன் மூஞ்சில இருக்காங்க. உன்னை கை கொடுத்து கூட நான் வந்து கை கொடுக்கல.
அப்புறம் ஏன் என் கூட ரூமை போட்ட? போயிருக்க வேண்டியதானே அப்படியே.
சொம்பு எடுத்து எரிஞ்சேன்னு பொள்ளத்துக்கு யாரா ரூம் போட்டது?
சரிடா நான் தான் ரூம் போடுறேன்னு சொல்றேன் வாப்பானா உடனே இவங்க எங்க கூப்பிட்டாலும் வந்துருவியா?
நான் நான் எப்ப வந்தேன் உன்கிட்ட?
எப்ப வந்த?
ஏன் ஓட்டல் பார்க்கல? லாஸ்ட் நீ எப்ப ரூம் போட்டேன்னு சொல்லு பாப்பா.
எப்ப போட்டோம்?
பிச்சு போயிரும் உனக்கு.
போட்டோமா இல்லையா? நீ நல்லவளா இருந்தா அப்பவே வரமாட்டேன்னு சொல்லியிருக்கணும்ல. கமாண்ட்ல போடுவாங்க பாரு இப்ப வளைச்சு வளைச்சு யார் ரூம் போட கூப்பிட்டுருப்பா, மாமா அப்ராணி அவரை மயக்குனதே நீ தான் சொல்லி இப்ப கமாண்ட்ல வெளுத்து வாங்குவாங்க உன்னைய. பாத்துக்கிட்டே இரு
பாப்பா, இது உன் அம்மா என்ன கிழிக்கிறாங்க பாரு.
பாரு, இப்ப கமாண்ட் வரும் பாரு, யாரு கெட்டவங்க யார் நல்லவங்கிறத இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல கமாண்ட்ல உனக்கு விஸ்வரூபமா காட்டுவாங்க.
ஏய், போதும், எதுக்கு நான் எப்ப
பார்த்துட்டு அதுக்கப்புறம் உன் மூஞ்சில கறியை பூசுவாங்க. டேய் நல்லா பூசி விடுங்கடா, நல்லா நாலு கிலோ கறிய மூஞ்சில, அடுப்பு கறிய, உடனே ஆட்டுக்கறியை பூசிடுவாங்க. சரி ஓகே மக்களே, நான் கிளம்புறேன். சுமி வீட்டுல இருந்து அடுத்த வீடியோ ரெண்டு மணி வீடியோ நீங்க எதிர்பார்க்கலாம். அதுக்குள்ள கமெண்ட்ல போட்டு இவ்வளவு கழுவி ஊத்துங்க. Take care, bye.